Hi friends, welcome to our easy cooking Tamil. நம்ம வீட்டில் உள்ள மசாலா மட்டும் பயன்படுத்தி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான மசாலா என்னென்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துங்க. அதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதோடு சேர்த்துக்குவோம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. நான் ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான மசாலா பொருள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கார்ன்ஃப்ளவர் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா பெசரிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பொரிச்சு எடுப்போம். ஒரு மணி நேரம் நல்லா சிக்கன் ஊறிடுச்சு. இப்போ ஒரு அடுப்பில் நான்ஸ்டிக் பேன் வச்சுங்க. அது சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துங்க. கடலெண்ணெய் சூடானதுக்கப்புறம் சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுருவோம்.
மேலே எண்ணெய் தெறிக்கும், பார்த்து சேருங்க, பார்த்து போடுங்க. இது நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு பக்கம் பாயில் ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டுருங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுக்கிறதுக்கு நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிங்கன்னா மசாலா ஒட்டாமலையும் பிரியாமலையும் வரும். ஈஸியாகவும் இருக்கும் வறுக்கிறதுக்கு. ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, இன்னும் என்னென்ன ஃப்ரை பண்ணுமோ அதெல்லாம் மசாலா ஒட்டாமல் வரத்துக்கு நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மட்டும் வறுக்கிறப்ப புதினா தழை இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துங்க. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், வாசமாகவும் இருக்கும். நான் புதினா தழை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவோம். பொரிச்சு எடுத்துட்டோம். அவ்வளோதான், இதை நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங். ஒரு கைப்பிடி புதினாவை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி இந்த சிக்கனோட கலந்துடுங்க. சிக்கனோட கலந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா மின்ட்டு சிக்கன் ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது ஒன்று. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.